ഇന്നയോളം എന്നെ നടത്തി, ഇന്നയോളം എന്നെ.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இனிய காலை வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட இன்றைய வாழ்வு தரும் உணவு வாசகங்களுக்காக நாம் செவிசாய்ப்போம். யோவான் எழுதிய நற்செய்தி நூல் மூன்றாவது அதிகாரம் ஆறிலிருந்து பத்து வசனங்கள் வரை. John chapter three verses six to ten. நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாய் இருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாய் இருக்கும். நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொன்னதை குறித்து அதிசயப்பட வேண்டாம். காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்தில் வீசுகிறது, அதன் சத்தத்தை கேட்கிறாய், ஆகிலும் அது இந்த இடத்திலிருந்து வருகிறதென்றும் இன்ன இடத்திற்கு போகிறதென்றும் உனக்கு தெரியாது. ஆவியினாலே பிறந்தவனவனோ அவனும் அப்படியே இருக்கிறான் என்றார். அதற்கு நிக்கதேமு, இவைகள் எப்படி ஆகும் என்றான். இயேசு அவனை நோக்கி, இஸ்ரவேலில் போதகனாய் இருந்தும் இவைகளை நீ அறியாமல் இருக்கிறாயோ என்றார். இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு நன்றி. நாம் ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேகராகிய நாங்கள் ஒரு காலத்துல இப்படிதான் வாழ்ந்தோம் ராஜா. ஆனால் உம்முடைய வசனங்களை கேட்டு விசுவசித்து பரிசுத்த ஆவியினாலே பிறந்து இந்த நாளிலே உம் அண்டையிலே நாங்கள் இருக்கிறோம் மறுபடியும் பிறந்தவர்களாய். அதே போல இந்த வசனத்தை கேட்டு அப்பா உள்ளத்திலே உம்மில் விசுவாசம் வைத்து உம்மை ஏற்றுக்கொள்ளுகிற எத்தனை பேர்களோ அவர்களோடு உம்முடைய கரம் இருந்து அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே, இந்த நற்செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் நீர்தாமே உம்மையில பக்தி வைராக்கியமாயிருந்து உம்மை நோக்கி ஜெபிக்கிற பிள்ளைகளாக ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் மாற்றிக்கொண்டிருக்கிறமைக்காக நன்றி. ஒரு ஒரு குடும்பத்தின் தேவைகளை நீர் சந்திங்க, அவர்கள் சொந்த பந்தங்களின் தேவைகளை சந்திங்க. இவர்கள் யாருக்கெல்லாம் ஜெபிக்கிறார்களோ அந்த ஜெபங்களை எல்லாம் கேட்டருளுங்கோ. அனைவருக்கும் பாதுகாப்பை தந்தருளுங்கோ. இந்த நாளிலும் கூட எங்கள் தேசத்தை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. எல்லா ஜனங்களையும் ஆசீர்வதித்து அப்பா நீர்தாமே அவர்களை உயர்த்துங்க. இயேசுவின் நாமத்துல பிதாவே, ஆமேன். God bless you.